ஹலோ ஃபேமிலி, அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் விக்னேஷ் அண்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது உங்கள் சேனல் Learn with Vignesh. So finally ரொம்ப மாசமாக வெயிட் பண்ணிட்டு இருந்த குரூப் டி அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்தாச்சு. எஸ், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் அந்த நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு. அண்ட் அப்ளை பண்ணுற டேட் வந்து பார்த்தீங்கன்னா 23ர்லேருந்து ஸ்டார்ட், 23ர்லேருந்து அப்ளை பண்ணலாம். ஸோ வெயிட் பண்ணுங்கள், அப்ளை பண்ணுற வீடியோவும் கண்டிப்பாக நானே கொடுப்பேன், அதுக்கப்புறமா அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ நான் இப்போ நோட்டிஃபிகேஷனில் இருக்கக்கூடிய கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ், அதாவது நமக்கு என்னெல்லாம் இன்ஃபர்மேஷன் தேவை, ஏன்னா மொத்த நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா 67 பேஜஸ் இருக்குது. ஸோ எக்ஸாம் என்னென்ன pattern, exam pattern, exam process, எத்தனை ஸ்டேஜ் இருக்குது, என்ன இதெல்லாமே, ப்ளஸ் சிசிஏ அட்வான்டேஜ் இருக்கா, and age relaxation, syllabus, subjects நீங்கள் படிக்க வேண்டியது, இது எல்லாத்தையுமே நான் இங்கே டீட்டெயிலாக சொல்கிறேன் வித் வேகன்சிஸ். ஓகேவா? ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. So Government of India, Ministry of Railways, Railway Recruitment Board. So இந்த 2024 சென்னாவே சேர்த்துக்கிறாங்க, சென் 08/2024. ஓகேவா? ஸோ இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் அண்ட் டைமில் பார்த்தீங்கன்னா opening date and time of online registration of application 23ர்லேருந்து and closing date பார்த்தீங்கன்னா February 22 வரைக்கும். சரியா? ஸோ மாடிஃபிகேஷன் ஏதாவது இருந்ததுன்னா நம்ம இந்த டேட்ஸில் பண்ணிக்கலாம். Date for CBT and result of CBT will be uploaded on the official websites of the RRBs listed at para 21 of this SEN. So CBT ஓட டேட், அதாவது எப்போ எக்ஸாம் அந்த டேட்டெல்லாம் வந்து டியூ கோர்ஸில் அவங்களே after some months based on application, எந்த அளவுக்கு அப்ளிகேஷன்ஸ் அதிகமாக வருதோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் டிலே ஆகிறதுக்கான சான்சஸ் அதிகம் அந்த மாதிரி. அதனால இப்போ எந்த டென்டேட்டிவான ஷெடியூலுமே இதில் வந்து கொடுக்கல. சரியா? Then dates for PET, document verification, medical examination and empanelment shall be intimated from time to time through the websites of railway recruitment cells listed. Details of vacancies at a glance. So vacancy பொறுத்த வரைக்கும் various post in level 1 of 7 CPC pay matrix. Initial pay 18,000, அதாவது basic pay 18,000. ஏஜை பொறுத்த வரைக்கும் 18 to 36, அந்த 3 இயர்ஸ் கோவிட் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? Total vacancies 32,438. ஏற்கனவே இவங்க சொன்ன மாதிரி, பட் 50Kக்கு மேலே எதிர்பார்த்தோம் இல்லையா? ஸோ ஒரு சில எக்ஸாம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வந்து சிபிடி வரப்போகிற டைமு கொஞ்சம் முன்னாடியெல்லாம் வேகன்சிஸ் இன்க்ரீஸ் ஆனதெல்லாம் இருக்குது. அதனால இதுவே ஃபைனல் கிடையாது, வேகன்சி இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் ரொம்பவே அதிகம். சரியா? ஏன்னா இருக்குது, வேகன்சிஸ் இருக்குது. To provide relief to many candidates who have exceeded the age limit and missed the opportunity to participate in railway recruitment due to COVID-19 pandemic, it has been decided to grant a one-time age relaxation of 3 years beyond the prescribed upper age limit. So இந்த அளவுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க 3 இயர்ஸ். அதாவது நீங்கள் அன்ரிசர்வ்டு கேட்டகரியாக இருந்தால் டில் 36 வரைக்கும் அப்ளை பண்ணலாம். அதுக்கப்புறம் 3 இயர்ஸ் ஓபிசி, அதுக்கப்புறம் 5 இயர்ஸ் எஸ்சி எஸ்டி, இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ரிலாக்ஸேஷனும் இருக்கு. சரியா?
So CCA students உங்களை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸுமே இந்த நோட்டிஃபிகேஷனில் இந்த வீடியோவில் நான் சொல்லுவேன். ஸோ எந்த இடத்துல சிசிஏ பற்றி வருதோ அந்த இடத்துல நான் சொல்லுவேன். ஸோ வீடியோ மறக்காமல் எண்டு வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், எந்த டவுட்டுமே வராது. Candidate should ensure that they possess fulfill all eligibility conditions prescribed for the post as on the closing date of submission of online application, that is as on 22/2/2025. So நீங்கள் இந்த கண்டிஷன்ஸில் எலிஜிபிலிட்டியை ஃபுல்ஃபில் பண்ணுறீங்களா அப்படின்னு செக் பண்ணிட்டு அப்ளை பண்ணுங்க பிஃபோர் அப்படின்னு சொல்கிறாங்க. Candidates waiting for final results of prescribed educational qualification whose final results will be declared after the closing date of online submission of application should not apply. அதாவது இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா 10th qualification தான். 10th pass எல்லா போஸ்ட்டுக்கும் எலிஜிபிள். கிட்டத்தட்ட 14 கேட்டகரிஸ் இருக்கு. ஸோ ஃபர்ஸ்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயுமே டெக்னிக்கல் அண்ட் நான் டெக்னிக்கல்னு ரெண்டாக பிரியும். அதில் நான் டெக்னிக்கலாக இருக்கிறவங்களுக்கு நான் டெக்னிக்கல் போஸ்ட் கீழே வர கேட்டகரிக்கு மட்டும் 10th எலிஜிபிள்னு வச்சுருந்தாங்க. பட் இப்போ காமனாக ஆக்கிட்டாங்க, எல்லா போஸ்ட்டுக்கும் எல்லா கேட்டகரிக்குமே 10th pass இருந்தாலே போதும். ஐடிஐ முடிச்சிருந்தாலும் ஓகே, அப்ரெண்டிஸ் பண்ணியிருந்தாலும் ஓகே, மினிமம் எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் 10th பாஸாக இருக்கணும். அதுக்கு மேலே நீங்கள் ஹையர் குவாலிஃபிகேஷன் வச்சுருந்தீங்கனாலும் நோ ப்ராப்ளம், நீங்கள் அப்ளை பண்ணலாம். சரியா? தென் இந்த பாயிண்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் பாயிண்ட்ஸ், இதெல்லாம் நமக்கு அந்த அளவுக்கு தேவைப்படாது. ஏஜ் லிமிட்டுக்கு வந்துருவோம். Age limit as on 1/1/2025 பார்ப்பாங்க. சரியா? Lower limit and upper limit இதையும் நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸ்டேஜஸ் ஆஃப் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் exam shall be a single stage computer based test. Railway administration however reserves the right to conduct the CBT in either single or multi-stage mode. Candidates qualifying in CBT shall have to undergo physical efficiency test. It will be followed by DV and medical exam. அதாவது இவங்க இப்போதைக்கு கிளியரா சொல்லிட்டாங்க, சிங்கிள் ஸ்டேஜ் எக்ஸாம் தான். இதுக்கு முன்னாடியுமே அப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா எப்பயுமே என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, சப்போஸ் ரயில்வே அட்மினிஸ்ட்ரேஷன் இதை செகண்ட் ஸ்டேஜா வச்சு கொண்டு போகணும்னு நினைச்சா அவங்க இந்த மாற்றத்தை கொண்டு வந்து செகண்ட் ஸ்டேஜ் வைப்பாங்க. அதுக்கும் நம்ம ரெடியா இருக்கணும்னு எப்பயுமே ஒரு காலம் வந்து கொடுத்துருவாங்க. அதுதான் இங்கேயும் கொடுத்துருக்காங்க. பட் சிங்கிள் ஸ்டேஜ் எக்ஸாம் தான். சிங்கிள் ஸ்டேஜ் எக்ஸாம் அதை கிளியர் பண்ண உடனே ஃபிசிக்கல் இருக்கும். அந்த ஃபிசிக்கல் முடிச்ச அப்புறம் ஒரு மெரிட், அதுக்கப்புறமா டிவி இருக்கும், அதுக்கப்புறம் மெடிக்கல் இருக்கும். யாருக்கு ஃபிசிக்கல் கிடையாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிசிஏஏ ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது ரயில்வேல கோர்ஸ் கம்ப்ளீட்டட் ஸ்டூடெண்ட்ஸ், ரயில்வேல கோர்ஸ் கம்ப்ளீட்டட் ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது ஆக்ட் அப்ரெண்டிஸ் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ், அவங்கள தான் சிசிஏஏ அப்படின்னு சொல்லுவோம். அந்த சிசிஏஏ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் ஃபிசிக்கல் இருக்காது. மற்றபடி ஓப்பன் ரெக்ரூட்மெண்ட் கீழே வர அதர் கேண்டிடேட்ஸ் எல்லாருக்குமே ஃபிசிக்கல் உண்டு, கிளியராக சொல்லிக்கிறேன். சரியா? கால் லெட்டர்ஸ் டைம்க்கு டைம் அதெல்லாம் வந்துடும். அந்த அப்டேட் நானே உங்களுக்கு கொடுத்துருவேன். Short listing of candidates for DV and medical exam shall be done At the rate of 1:1 of the vacancies for the railway, which shall be based on their merit in CBT and qualification in PET. So after CBT and PET வந்து பார்த்தீங்கன்னா 1:1 vacancy, எவ்வளோ வேகன்சியோ அவ்வளோதான் கூப்பிடுவாங்க. நான் வெயிட்டிங் லிஸ்ட்லாம் இல்லைன்னு எப்பயோ சொல்லியாச்சு, அதனால சரியா. நெகட்டிவ் மார்க்கிங் உண்டு எப்பயும் போல 1/3. Calling of candidates more than number of vacancies. Candidates more than the prescribed number of vacancies may be called for PET. Exactly, அதாவது PETக்கு அதிக கேண்டிடேட்ஸ் கூப்பிடுவாங்க, பட் டிவிக்கு போகும்போது எக்ஸாக்டாக 1:1 தான். ஓகேவா? தென் how to அப்ளைன்ற வீடியோ போடும்போதே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் அதர் டவுட்ஸ்லாம் கிளியர் பண்ணிடுவேன். ஸோ இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு தேவைன்னு கிடையாது. ஓகேவா? மெடிக்கல் ஸ்டாண்டர்டை பொறுத்த வரைக்கும் குரூப் டியை பொறுத்த வரைக்கும் ஈஸியாக கிளியர் பண்ணக்கூடிய மெடிக்கல் தான். இருக்கிறதுல ஏஎல்பி தான் டஃப்பாக இருக்கும். ஸோ குரூப் டியில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட்ஸ் ஃப்ரம் A2. Medical ஸ்டாண்டர்டை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு டஃப் அப்படின்னா A2 தான் இருக்கும். அதாவது நீங்கள் என்ன கேட்டகரி சூஸ் பண்ணுறீங்க, எந்த டிபார்ட்மெண்ட் சூஸ் பண்ணுறீங்க, அதுக்கேற்ற மாதிரி மெடிக்கல் இருக்கும். A2வா, A3யா, B1ஆ, C1ஆ அப்படின்னு. சரியா? இதில் A2 கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். A3 easy, B1, B2, C1, C2. C1, C2க்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஈவன் கலர் பிளைண்ட்னஸ் இருந்தால் கூட நோ ப்ராப்ளம். சரியா? அந்த மாதிரி கூட இருக்கு. ஸோ மெடிக்கலை பற்றி ரொம்ப பயப்படாதீங்க. சரியா? நார்மலாக தான் இருக்கும். Then candidates are advised to ensure that they are eligible as per the medical standards for the post opted by them. So நீங்கள் என்ன ஆப்ட் பண்ணியிருக்கீங்களோ அந்த டிபார்ட்மெண்ட்ல அந்த கேட்டகரியில என்ன மெடிக்கல் ஸ்டாண்டர்டோ அதை நீங்கள் கண்டிப்பாக கிளியர் பண்ணணும். ஃபவுண்ட் மெடிக்கலி அன்சூட்டபிள் அப்படின்னா எஸ்பெஷலி இந்த A2க்கு, அதாவது நான் சொன்னேன் இல்லையா, A2 medical standard இருக்கிற போஸ்ட்டை கொஞ்சம் நல்லாவே பார்ப்பாங்க. அவங்களுக்கு ஃபெயில் ஆனாங்க அப்படின்னா இங்கே கிளியராக கொடுத்துருக்காங்க பாருங்க. Both the fitness both in terms of vision as well as physical standards. அப்போ தான் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேற டிபார்ட்மெண்ட் போஸ்ட்டும் அன்சூட்டபிள்னு ஆல்டர்னேட்டிவ் அப்பாயின்மெண்ட் எதுவும் தரப்படாது அப்படின்னு கிளியராக சொல்லியிருக்காங்க. ஸோ A2. சரி, தென் நான் ஏஜ் லிமிட்டுக்கு வரேன். நார்மலாக 33 வரைக்கும் தான் கொடுப்பாங்க, பட் கோவிட் ரிலாக்ஸேஷனோட 36. இந்த கோவிட் ரிலாக்ஸேஷன் வரக்கூடிய இயர்ஸில் மேபி இதை ரிமூவ் பண்ணிடலாம். சரியா? மேபி இது லாஸ்டாக இருக்கலாம் இந்த சென்னோட இந்த கோவிட் ரிலாக்ஸேஷன். ஓகேவா? ஸோ மற்ற டவுட்ஸ் இருந்துச்சுன்னா இங்கே உங்களுக்கு கிளியர் ஆகிடும். அதாவது அன்ரிசர்வ்டு கேட்டகரியாக இருந்தீங்கன்னா அப் டு 36 வரைக்கும் நீங்கள் எலிஜிபிள்னு சொன்னோம் இல்லையா? அண்ட் ஓபிசியாக இருந்தீங்கனாலே இது கூட 3 வயசு, அதாவது 39 வரைக்கும் ஓபிசி நான் கிரீமியாக இருக்கணும், நீங்கள் எலிஜிபிள். எஸ்சி ஆர் எஸ்டியாக இருந்தால் அப் டு 41, இதுலேருந்து 5 இயர்ஸ் ஆட் பண்ணுங்க, அப் டு 41 வரைக்கும் எலிஜிபிள். எக்ஸ் சர்வீஸ்மேனில் அதே மாதிரி UR and EWS after deduction of length of service from age.
ஸோ எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு இதை பற்றி தெரியும். அண்ட் then PWBD கேண்டிடேட்ஸ்க்கு you are and இடபிள்யூஎஸ்க்கு 10 years வரைக்கும் ரிலாக்ஸேஷன், ஓபிசி நான் கிரீமிக்கு 13 இயர்ஸ் வரைக்கும் ரிலாக்ஸேஷன் இருக்குது. இந்த மாதிரி அப்படியே போயிட்டே இருக்கும். சரியா? So course completed act apprentice சிசிஏஏக்கு ஸ்பெஷலாக கொடுத்துருக்காங்க. Course completed act apprentice applying for the post which minimum qualification is ITI course completed act apprentice. UR and EWS இருந்தால் அவங்களுக்கு மேக்ஸிமம் 3 இயர்ஸ் இருக்கு அண்ட் மேக்ஸிமம் 6 இயர்ஸ் இருக்கு ஓபிசி நான் கிரிமிக்கு. எஸ்சி அண்ட் எஸ்டிஆர் இருந்தால் மேக்ஸிமம் 8 இயர்ஸ் வரைக்கும் ரிலாக்ஸேஷன். சரியா? ஸோ இதெல்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்க. நீங்க you are and இடபிள்யூஎஸ்ஆ இருந்தால் upper age limit, lower age limit, இதுக்கு அப்புறம் பிறந்திருக்க கூடாது, இதுக்கு முன்னாடி பிறந்திருக்க கூடாதுங்கிற மாதிரி இந்த டேட்லாம் கூட பார்த்துக்கோங்க. அப்ளை பண்ணும்போதே நம்ம டேட் ஆஃப் பர்த் என்டர் பண்ணிட்டோம் அப்படின்னா எலிஜிபிள்னா தான் ஃபர்தராக ப்ரொசீட் ஆகும், இல்லைனா ப்ரொசீட் ஆகும். ஓகே, எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பெரிய குழப்பம் வேண்டாம். ஆல்மோஸ்ட் ஆல் கேட்டகரிஸ்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா 10th pass இருந்தால் போதும்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஃபீயை பொறுத்த வரைக்கும் 500 ஃபீ. யாருக்கெல்லாம் எக்ஸம்ஷன், யாருக்கெல்லாம் 250 அப்படின்னு பார்த்தீங்கன்னா PWBD, female, transgender, ex serviceman candidates, candidates belong to SC, ST, minority communities, EBC. ஓகேவா? இந்த 250யுமே ரீஃபண்ட் ஆகும். பட் 500 ஃபீ பே பண்ணுறவங்களுக்கு 400 ரீஃபண்ட் ஆகும். சரியா? ஆன்லைன் பேமெண்ட் எல்லாமே இருக்கும், அதை பற்றியும் டீட்டெயிலாக சொல்லியிருக்காங்க. ஸோ மற்ற டீட்டெயில்ஸ்லாம் நான் ஸ்கிப் பண்ணுறேன். தென் நான் முக்கியமான ஒரு பாயிண்ட்டுக்கு வரேன், 12க்கு ரயில்வே ஆக்ட் அப்ரெண்டிசஸ். ஸோ நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இந்த அட்வான்டேஜ், இந்த குரூப் டியில் இருக்கக்கூடிய அட்வான்டேஜ் வெறும் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா CCA, course completed act apprentice in railways. ரயில்வேல அப்ரெண்டிஸ் பண்ணியிருந்தா தான், நீங்கள் அதர் ஆர்கனைசேஷனில் அப்ரெண்டிஸ் பண்ணியிருந்தா இந்த அட்வான்டேஜ் கீழே நீங்கள் வரமாட்டீங்க. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணும்போதே அதில் இருக்கும், நீங்கள் சிசிஏவா இல்லையா. ஸோ எஸ்ன்னு கொடுத்துட்டீங்கன்னா ஃபர்தர் டீட்டெயில்ஸ் கேட்கும். எங்கே நீங்கள் அப்ரெண்டிஸ் பண்ணீங்க, எந்த இயர், எப்போ பாஸ் அவுட், அந்த பர்சன்டேஜ், இது எல்லாமே கேட்கும். நீங்கள் நோ கொடுத்துட்டீங்கன்னா அப்படியே ஓப்பன் ரெக்ரூட்மெண்ட் கேண்டிடேட்ஸாக வந்துடுவீங்க. சரியா? Vacancies to be filled from among the course completed act apprentice CCA trained in railway establishments and possessing National Apprenticeship Certificate NAC granted by National Council of Vocational Training NCVT is separately indicated in the vacancy table. Vacancy table separately indicate பண்ணிருக்காங்க. This will be in the nature of horizontal reservation as in the case of person with benchmark disabilities. PWBD மாதிரி இவங்களுக்கும் some horizontal reservation and ex-servicemen. However, unlike in the case of PWBDs, there will be no carry forward of the unfilled vacancies to be filled by this mechanism. In case of shortfall, the vacant slot shall be filled from others in the combined merit list. So fill ஆகாத வேகன்சி கேரி ஃபார்வர்ட் ஆகாது. சரியா?
கிளியராக கொடுத்துருக்காங்க பாருங்க. Vacant slot shall be filled from others இந்த கம்பைன்டு மெரிட் லிஸ்ட்ல. ஸோ ஓப்பன் ரெக்ரூட்மெண்ட் கேண்டிடேட்ஸும் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணி இவங்க, அதாவது குவாலிஃபை ஆகலை, அவங்க வேகன்சி ஃபில் ஆகலை அப்படின்னா அந்த சீட்ஸ்க்கு அதர் கேண்டிடேட்ஸ் வருவாங்க. ஓகேவா? அதை பற்றி தான் கிளியராக கொடுத்துருக்காங்க. Course completed act apprentices will be eligible to apply for any RRB RRC irrespective of the railway establishment in which they have been trained. அதாவது நீங்கள் எங்கே ட்ரெயின் ஆகியிருந்தாலும், எங்கே நீங்கள் அப்ரெண்டிஸ் முடிச்சிருந்தாலும், எந்த ஜோன் செலக்ட் பண்ணியும் நீங்கள் அப்ளை பண்ணலாம், எக்ஸாம் எழுதலாம். சரியா? ஸோ நீங்கள் இங்கே படிச்சீங்க, இந்த ஜோனில் தான் அப்ளை பண்ணி எழுதணும் அப்படிங்கிறது கிடையாதுன்னு அதையும் கிளியராக கொடுத்துருக்காங்க. Course completed act apprentices will be given due weightage for the marks obtained in NCVT examination such that one third of the mark in preparation of the final merit list after conduct of CBT shall be based on the marks obtained in NCVT examination. அதாவது சிசிஏக்கு ரெண்டு அட்வான்டேஜ் இருக்கு. ஒன்று, அவங்களுக்கு ஃபிசிக்கல் கிடையாது, ஸோ எக்ஸாம் மட்டும் கொடுப்பாங்க சிபிடி. தென் அவங்க ஃபைனல் எக்ஸாமினேஷனில் அவங்களோட ஆல் இண்டியா ட்ரேட் டெஸ்ட்டில் எடுத்த ஸ்கோரில் 1/3 மார்க் எடுத்து இவங்க இந்த சிபிடியில் ரா மார்க் எடுப்பாங்க இல்லையா, ரா ஸ்கோர், அதோட இதை ஆட் ஆகும், ஆட் பண்ணி மெரிட் லிஸ்ட் வரும். சரியா? ஸோ அதை பற்றி கிளியராக கொடுத்துருக்காங்க. எல்லா அட்வான்டேஜும் இருக்கு. In situation where the marks obtained after adding the NCVT score is less than that of the marks obtained originally in the CBT, then the higher bar best of two marks obtained by the candidate will be awarded for preparation of final merit list. The course completed act apprentices will be exempted from physical efficiency test. சரியா? ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸோ என்சிவிடி மார்க் நீங்கள் ஸ்கோர் பண்ணது சிபிடி மார்க்கை விட குறைவாக இருந்தா, ஆர் ரெண்டுத்துல எது அதிகமாக பெஸ்ட்டாக இருக்கோ அதை அவார்ட் பண்ணி ஃபைனல் மெரிட் லிஸ்ட் ரெடி பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. இதுவும் ஒரு பெரிய டெசிஷன். சரியா? So CCA candidates minimum qualifying marks எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஓகேவா? Special note for all candidates seeking reservation. All the candidates seeking reservation relaxation benefits available for so and so must ensure that they are entitled to such reservation as per eligibility. அதாவது நீங்க அப்ளை பண்ணும் போது இந்த எலிஜிபிலிட்டிக்குள்ள நீங்க வருவீங்களா, அதுக்கான ப்ரூஃப், அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே நீங்க பர்ஃபெக்டா வச்சுட்டு கரெக்ட் டீடைல்ஸ் என்டர் பண்ணி அப்ளை பண்ணுங்க. அப்போதான் அந்த அட்வான்டேஜ் கீழே நீங்க வருவீங்க. அதை தான் சொல்லியிருக்காங்க. ஸோ நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் கண்டிப்பாக ப்ரொடியூஸ் பண்ணோம் at the time of DV. நீங்கள் already working staff state or central government இந்த எக்ஸாம் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா அப்ளை பண்ணும்போது உங்கள் ஆர்கனைசேஷனில் தெரியப்படுத்திடுங்க, ஒரு லெட்டர் ப்ரொடியூஸ் பண்ணிடுங்க. At the time of DV தான் என்ஓசி கேட்பாங்க. சரியா? அதை பார்த்துக்கோங்க.
கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டை பற்றி பார்ப்போம். All the eligible candidates have to undergo computer based test on the specified date, time and venue as per the e-call letter to be downloaded by the candidates from the websites of RRBs. Information about the e-call letter download shall be communicated through the websites as well as registered email ID of the candidates. So எந்த சேஞ்சுமே பார்த்தீங்கன்னா இல்லை. முன்னாடி குரூப் டி எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் இருக்குது. எக்ஸாம் டியூரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா 90 மினிட்ஸ், அதாவது 1.5 hours. மொத்தம் 100 question, each question carries 1 mark. 100 கேள்வி 100 மதிப்பெண்கள். 25 சயின்ஸ் வரும், 25 மேக்ஸ் வரும், 30 reasoning, 20 GA, general awareness and current affairs. சரியா? ஸோ நான் இன்னும் ஸ்ட்ராட்டஜி வீடியோ உங்களுக்கு மேக் பண்ணல, ஜஸ்ட் நோட்டிஃபிகேஷன் தான் ரீட் பண்ணிட்டு போகிறேன். தனியாக அந்த வீடியோ பார்ப்போம். நெகட்டிவ் மார்க்கிங் வந்து 1/3, அதாவது இது மினிமம் குவாலிஃபைங்க. பொதுவாகவே இதை நான் யாருக்குமே படிச்சே காட்ட மாட்டேன். ஸோ இதை பார்த்துட்டு யூஆர்ல இப்போ 40% எடுத்தா போதுமா அப்படின்னு நினைப்பாங்க. இதெல்லாம் பார்க்கவே பார்க்காதீங்க, அந்த மாதிரி ஒன்றும் கிடையாது. பெஸ்ட்டாக ஸ்கோர் பண்ணுங்க. சிலபஸை பொறுத்த வரைக்கும் ஆல்மோஸ்ட் ரயில்வே எக்ஸாமில் அதர் எக்ஸாமில் என்ன சிலபஸ் இருக்கோ கம்ப்ளீட் சிலபஸ் இதுலேயும் இருக்குது. எந்த ஒரு சாப்டரும் நீங்கள் ஒமிட் பண்ணாதீங்க. அண்ட் சயின்ஸை பொறுத்த வரைக்கும் compulsory CBSE books 9th and 10th plus previous year questions கண்டிப்பாக நீங்கள் படிக்கணும், ரொம்ப டீட்டெயில் தான். ஓகேவா? And then physical efficiency test பிஇடியை பற்றி பார்ப்போம். மேல் கேண்டிடேட்ஸ்க்கு தனியாக சம் கண்டிஷன்ஸ் இருக்குது, ஃபீமேல் கேண்டிடேட்ஸ்க்கு தனியாக சம் கண்டிஷன்ஸ் இருக்குது. அதாவது male candidates 35 kg sand bag இருக்கும், மணல் மூட்டை, அதை 100 மீட்டர் தூக்கிட்டு நடக்கணும் 2 மினிட்ஸில். ஒரே சான்ஸ் தான் கொடுப்பாங்க. வெயிட்டை கீழே போட்டாலும் டிஸ்குவாலிஃபை. சரியா? இந்த ஈவெண்ட் ஃபர்ஸ்ட் முடிஞ்சிரும். செகண்ட் ஈவெண்ட்டாக உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1000 மீட்டர்ஸ், அதாவது 1 kilometre in 4 minutes 15 seconds in one chance. Female கேண்டிடேட்ஸாக நீங்கள் இருக்கீங்கன்னா 20 kg weight sand bag 100 meters நடக்கணும் 2 மினிட்ஸில் ஒன் சான்ஸில். சரியா? கீழே விடாம வெயிட்டை. அண்ட் then 1000 metres, அதே 1 கிலோமீட்டர் 5 மினிட்ஸ் 40 செகண்ட்ஸில் நீங்கள் ரன்னிங் ஓடணும், அதுவும் ஒரு சான்ஸில். சரியா? ஸோ இதில் யார் யாருக்கு ஃபிசிக்கல் இல்லை? பிடபிள்யூபிடி கேண்டிடேட்ஸ்க்கு கிடையாது, சிசிஏஏ கேண்டிடேட்ஸ்க்கு கிடையாது, எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கும் கிடையாது. சரியா? And then document verification and empaneling of கேண்டிடேட்ஸை பொறுத்த வரைக்கும் இதுக்கெல்லாம் நிறைய டைம் இருக்கும். ஸோ நானே உங்களுக்கு டீட்டெயிலாக எல்லாத்தையுமே சொல்லிடுவேன் அந்த டைமில். நார்மலைசேஷன் உண்டு, ஏன்னா நிறைய ஷிஃப்ட்ல எக்ஸாம் நடக்கிறதுனால பர்சன்டைல் பேஸ்ட் நார்மலைசேஷன் இருக்கும். தென் இதெல்லாமே how to apply video பண்ணும்போது நான் உங்களுக்கு கிளியராக சொல்லிடுறேன். இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் நீங்கள் படிக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. சரியா? ஸோ இங்கே பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கிளியராக தெரியும்.
எல்லா கேட்டகரிஸ்க்குமே வந்து பார்த்தீங்கன்னா காமனாக கொடுத்துட்டாங்க. குவாலிஃபிகேஷன் பாருங்க, 10th pass அல்லது ITI அல்லது அப்ரெண்டிஸ் ஈக்குவலண்ட் குவாலிஃபிகேஷன் எது இருந்தாலும் ஓகே. எல்லாத்துக்குமே ஃபர்ஸ்ட் அப்படி இருக்காது, 2-3 போஸ்ட் இல்லை 4-5 போஸ்ட்டுக்கு மட்டுமே 10th இருக்கும், மீதி எல்லாமே கம்பல்சரி ITI அப்படின்னு கொண்டு வந்திருப்பாங்க. இந்த தடவை அப்படி இல்லாமல் இந்த மாதிரி காமனாக எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. சரியா? So zone wise vacancy distribution இங்கே இருக்குது. ஓகேவா? நீங்கள் எந்த ஜோன் அப்ளை பண்ண போறீங்களோ நல்லா பார்த்துட்டு எங்கே அதிக வேகன்சி இருக்கோ அங்கேயும் அப்ளை பண்ணலாம், உங்களோட விருப்பம் தான். ஸோ நான் இப்போ RRB Chennai southern railway ஜோனை பற்றி சொல்கிறேன். ஸோ டோட்டல் நம்பர் ஆஃப் வேகன்சிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 2700, ஒரு 6 வேகன்சி ரவுண்ட் ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா 2700. இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 20% வந்து பார்த்தீங்கன்னா சிசிஏக்கு ஒதுக்குவாங்க, அதை ஒதுக்கியிருக்காங்க 540. ஓகேவா? அதுலேயே எக்ஸ் சர்வீஸ் மேலே வந்துடும். ஸோ இதில் இந்த 20%ல சிசிஏக்கு மட்டும்தான் போட்டி, அவங்களுக்குள்ள அப்ரெண்டிஸ் படித்தவங்களுக்கு மட்டும்தான் இந்த 540 வேகன்சி. சரியா? ஸோ இந்த 540க்கு ஆல் ஓவர் இந்தியா எவ்வளோ பேர்னாலும் அப்ளை பண்ணலாம். ஸோ சிசிஏ கேண்டிடேட்ஸாகவே இருந்தாலும் யாரும் பழைய கட் ஆஃப் எல்லாம் பார்த்து டிசைட் பண்ணாதீங்க, அதை தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அப்போ வந்து வேகன்சிஸ் அதிகம், இப்போ வந்து வேகன்சிஸ் கம்மி. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஜோன் வைஸ் டிஸ்ட்ரிபியூஷன் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வேற ஏதாவது ஜோன் பார்த்து அப்ளை பண்ணணும்னாலும் தாராளமாக பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வேற ஏதாவது டவுட்ஸ் இருக்கும், அந்த டவுட்டை மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் டீடைல்டு ஸ்ட்ராட்டஜியில் அண்ட் how to apply அந்த வீடியோ நான் மேக் பண்ணுறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.